வந்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னுடைய பார்ட்னர் தான் கீர்த்தனாவும். 13 வருஷமாக நாங்கள் ஒரே கிளப்பில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம், சிஎன்சிசின்ற கிளப்பில். இன்றைக்கி வந்து அவள் ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக இருக்கான்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா என்னோட பார்ட்னர் அவள். சின்ன வயசுலேருந்து நாங்கள் வந்து ரெண்டு பேரும் பார்ட்னர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வின் பண்ணதும் அவள் வின் பண்ணதும் இப்போ ஒன்று தான், ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து தமிழ்நாடு அசோசியேஷனும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ போகிறதுக்காக டெப்டி சிஎம் சார் வந்து 1.5 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. போன வாட்டியும் கொடுத்தாங்க, இந்த வாட்டியும் என்கரேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும் போது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி எங்கள் திருவத்தூரில் சேர்ந்த அரவிந்த் அண்ணாவும் சங்கர் அங்கிளும் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப், அவங்களும் எனக்கு வந்து 1 லேக் கொடுத்து இந்த மாலத்தீவ்ஸில் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்காக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி சொல்லுகிறேன். இதே மாதிரி கேரம் வந்து உருவாகணும். காலேஜ் கேம்ஸ் அண்ட் ஸ்கூலில் எல்லாம் எஸ்ஜிஎஃப்ஐலாம் நிற்கிது. ஸோ இன்னும் வந்து டெப்டி சிஎம் சார் வந்து இதெல்லாம் வந்து இன்னும் யூனிவர்சிட்டி லெவலில் வந்துச்சுன்னா கேரமில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து கிரிக்கெட் செஸ் அளவுக்கு வந்து கேரமும் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி.
சென்ற முறை நீங்க வின் பண்ணிட்டு வந்தப்போ மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உண்டான அந்த ஊக்கத்தொகை கிடைச்சது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட அரசோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு?
போன வாட்டியே வந்து எங்களுக்கு வந்து போராட்டம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சார் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து கொடுத்துட்டாரு. பட் ஆனால் எந்த ஒரு போராட்டம் இல்லை. வெயிட் பண்ண சொன்னாங்க, நாங்கள் வெயிட் பண்ணோம். அவர் அதுக்கான இது பலனை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாரு.
இன்னொன்று,
இந்த வாட்டியும் வந்து எங்களை வந்து மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அவரை மீட் பண்ணுவோம்.
அந்த பகுதியிலே அந்த கேரம் அதை இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்றதுக்கு அரசு சார்பில் என்னென்ன உதவிகள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது மக்களுக்கு?
எல்லாமே வந்து அவங்க உதவி வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு அசோசியேஷனுக்கும் வந்து நிறைய ஹெல்ப் பண்ண இன்னும் வந்து நிறைய வந்து எங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டிலையும் காலேஜ் கேம்ஸில் வந்துச்சுன்னா நிறைய பசங்க வந்து இப்போ விளையாடுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ காலேஜில் ஸ்கூல் லெவலில் இருந்ததுன்னா எல்லாருமே வந்து இப்போ கலந்துப்பாங்க கேரமில். அந்த ஒரு உதவி இருந்தால் மட்டும் போதும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மித்ரா. நான் மதுரையில் இருக்கேன். வேலம்மாள் காலேஜில் இப்போ ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இந்த முறை நாங்கள் 7வது உலகக்கோப்பைக்கு போயிட்டு டீம் ஈவெண்ட்டில் கோல்டு மெடலும் டபுள்ஸில் சில்வர் மெடலும் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தான் போன தடவையும் நாங்கள் போயிட்டு வந்தோம். போன தடவை 2 கோல்டு எடுத்துகிட்டு வந்தோம். இந்த தடவையும் எங்களை இப்படி நீங்கள் இன்வைட் பண்ணுறதுல பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மேட்ச் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டெப்டி சிஎம் சார் 1.5 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. அந்த மணி மூலியமாக தான் எங்களால் இவ்வளோ தூரம் போய் எங்களால் விளையாண்டுட்டு வர முடியுது. சார் வந்ததுக்கப்புறம் தான் நிறையா மாற்றம் வந்திருக்கு கேரம் சைட்லேருந்து. ஏன்னா கேரம்னா என்னன்னு கேட்டு கேலி பண்ணவங்களுக்கு இந்த இதில் வந்துட்டு சார் எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கேரம்னா எல்லாருமே சுற்றி பார்க்குறாங்க கேரமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் என்கரேஜ் பண்ணுறாங்க. நிறையா பிளேயர்ஸ்லாம் இப்போ உருவாகிட்டு இருக்காங்க. சார் இதே மாதிரி இன்னும் எங்களை ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். Thank you so much.